அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நான் ஒரு பதிவு போடும்போது சொல்லியிருந்தேன், சில தேவதைகளெல்லாம் வந்து இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்ப்பதற்காகவே வந்து தனித்துவம் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம உதவிக்கு கூப்பிட்டோம் அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையை வந்து சரி செய்வாங்க. உங்களுக்கு வந்து அது போல் வந்து தெரிஞ்சுக்கணுமா, அவங்கள அழைக்கணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். உடனே ஒரு சகோதரி வந்து தனக்கு அடிக்கடி வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுனால எனக்கு அந்த சிக்னஸ் அது போகிறதுக்கு ஏதாவது ஒரு ஏஞ்சல் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் அவங்கள போல் இது போல் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுது, குழந்தைங்களுக்காகட்டும் வீட்டு பெரியவங்களுக்காகட்டும், ஏன் முன்ன போல் எங்களாலே வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்க முடியல, ஏதாவது ஒரு உடம்புல ஒரு இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஏஞ்சலை வந்து நீங்கள் கூப்பிடும்போது அவங்க அவங்களுடைய பாதுகாப்பு கவசத்தால் நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னே சொல்லலாம். நமக்கு எதுவுமே வராமல் வந்ததையும் சரி பண்ணக்கூடிய சக்தி கொண்டவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தேவதையை அழைக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஒரு மெத்தடு வந்து இருக்குது. மேலும் இது போல் நம்ம அவங்கள அழைக்கணும் அப்படின்னா ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே வந்து பார்க்க தேவை கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் செய்யலாம், வேறு ஏதாவது பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் இவங்களை வந்து அழைக்கலாம். வீட்டில் வந்து அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் சும்மா போயிட்டு மவுத் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் இவங்களை வந்து அழைக்க ஆரம்பிச்சிடலாம். கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. சரி, முதல்ல அந்த ஏஞ்சல்னுடைய பெயரை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க பேர் Archangel Raphael. Archangel Raphael, Archangel Raphael. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம எதுக்காக கூப்பிட்டாலும் அவங்க வந்து அதை நிறைவேற்றி தருவாங்க. குறிப்பாக இந்த சிக்னஸ்க்காக, அதாவது உடம்பு அடிக்கடி சரியில்லாமல் போயிடுது இல்லையா, அதெல்லாம் சரி செய்யறதுக்கு இவங்க வந்து உதவுவாங்க. சரி, இவங்களை எப்படி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் உட்காந்துக்கணும். அது உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸாகவும் இருக்கணும். எந்த ரூமாக வேணாலும் இருக்கலாம், மொட்டை மாடி பால்கனியாகவும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு எங்கே நினச்சிங்கனாலும் சரி அங்கே நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்களுடைய மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து வெளியில் விடுங்க. அதாவது நல்ல டீப் ப்ரீத் எடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பாடி வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து ஆகும். அதன் பிறகு அப்படியே இமேஜின் பண்ணுங்க, ஒரு லைட் வந்து உங்களை சுற்றி இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு ஒளிவட்டம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒளிவட்டம் உங்களை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அது வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஒளிவட்டம் லைட்டிங்ஸ் வந்து பச்சை நிறத்தில் இருக்கிற மாதிரி, மரகத பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு லைட்டு வந்து உங்க உங்களை சரௌண்ட் பண்ணி வச்சுருக்குது, உங்களை சுற்றி வளைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அந்த பச்சை நிற ஒளிக்கு நடுவில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ இந்த இடத்துல அந்த பச்சை நிற ஒளி அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா அர்ச்சேஞ்சல் ரபேல், சரிங்களா? அந்த தேவதை வந்து நம்மளை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் கற்பனை பண்ணணும். அதன் பிறகு நீங்கள் எந்த மாதிரி கற்பனை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் முன்னாடி வந்து அர்ச்சேஞ்சல் ரபேல் இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து உங்களுடைய பிரச்சனையை கேட்டுட்ருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய என்ன பிரச்சனையோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு அடிக்கடி இந்த போல் உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அதெல்லாம் சரியாகணும், ஏஞ்சல் ரபேல் எனக்கு வந்து இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. அதே போல் நான் வந்து உங்களை நல்லா வந்து ரியலைஸ் பண்ணுறேன், நீங்கள் என்கிட்ட இப்போ பக்கத்தில் இருக்கிறத வந்துட்டு நான் உணர்கிறேன், நீங்கள் தான் நான், நான் தான் நீங்கள், நாம் ரெண்டு பேரும் ஒன்று, என்னுடைய பிரச்சனையை உங்களுடைய பிரச்சனையாக நினச்சி நீங்கள் எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுடைய மனசாட்சிக்கிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்க, அல்லது உங்களுடைய நெருங்கிய தோழி அதாவது ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்களோ அந்த மாதிரி மனம் விட்டு உங்களுடைய பிரச்சனையை இந்த ஏஞ்சல்கிட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதாவது எந்தாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன இஷ்யூ இப்போ உடம்புக்குள்ளே இருக்குதோ அது சரியாகணும். இப்போ வந்து எனக்கு தீராத வயிற்று வலிக்கும் போது அர்ச்சேஞ்சல் ரஃபேல் எனக்கு இந்த வயிற்று வலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இது சீக்கிரமாக சரியாகணும், இதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன், எனக்கு குணமாகறதுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இதே போல் தலைவலி, இன்னும் கால் வலி, இடுப்பு வலி, இன்னும் உங்களுக்கு உடம்புக்குள்ளார வேறு ஏதாவது வியாதி இருந்தாலும் அதை தெளிவாக வந்து சொல்லி அது உங்களை விட்டு நீங்கணும்னு சொல்லி இந்த ஏஞ்சல்கிட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி, அதாவது சொல்லி முடித்ததுக்கப்புறமா அப்படியே கண்களை மூடி அந்த வலியானது உங்களை விட்டு போகிற மாதிரி நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்கு தலைவலி சரியாயிடுச்சு, வயிற்று வலி சரியாயிடுச்சு, அடிக்கடி இந்த மாதிரி காய்ச்சல் வருது இல்லையா, அந்த காய்ச்சலெல்லாம் இப்போ உங்களுக்கு வரதில்லை, நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கீங்க, ஹெல்த்தியாக இருக்கீங்க. எப்போதுமே அந்த க்ரீன் கலர் லைட் சொன்னேன் இல்லையா, வளையம், அது வந்து உங்களை ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்குது, அது வந்து உங்களை கவர் பண்ணியிருக்கு. அதுதான் அந்த பாதுகாப்பு வளையம். அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, உங்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் நெருங்க முடியறதில்ல. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் thank you archangel Raphael, thank you archangel Raphael, thank you archangel Raphael அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. இவ்வளவே தான் நம்ம செய்ய வேண்டியது. மூணு விஷயந்தான் ஃபாலோ பண்ணுறோம். அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். அதன் பிறகு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அது வந்து பர்டிகுலராக அது நீங்கணும்னு சொல்லி நம்ம அர்ச்சேஞ்சல் ரஃபேல் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட நல்லா வந்து அப்படியே மனசு விட்டு நீங்கள் சொல்லிடணும். சொல்லிவிட்டு உங்களை சுற்றி அந்த க்ரீன் லைட் எப்போவும் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதே போல் அந்த பிரச்சனை உங்களை விட்டு நீங்கின மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து இமேஜின் பண்ணணும். அதன் பிறகு எல்லா ஏஞ்சலுக்குமே நம்ம வந்து thank you சொல்லி தான் முடிப்போம். அதே போல் தான் இவங்களுக்கும் நம்ம thank you அப்படின்னு வந்து சொல்லணும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்னதாக தலைவலி ஏற்பட்டால் கூட நீங்கள் வந்து இவங்களை கூப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இவங்க அதை சரி பண்ணி தருவாங்க. இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்துட்டு இதை தெரியப்படுத்துங்க. இது போல் வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோக்கள் வந்து நம்மளுடைய சேனலில் போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.